Dharavi redevelopment திட்டத்தில் வணிக கடைகளுக்கு ஒதுக்கீடு செய்வது குறித்து விவாதங்கள் நடந்து வரும் நிலையில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தகுதியற்ற வணிக கடைகள் அல்லது குடிசை பகுதிகளுக்கு கூட தாராவில் இடமளிக்கப்படும். ஆனால் வழக்கமான ஒதுக்கீட்டிற்கு பதிலாக சிறப்பு வணிக ஒதுக்கீட்டிலிருந்து வாடகைக்கு இடங்கள் வழங்கப்படும். இந்த திட்டம் மாநில அரசின் ஒப்புதலுக்காக காத்திருந்தது. இப்போது உயர்மட்ட குழு இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. டிஆர்பி தலைமை நிர்வாக அதிகாரி SVR Srinivas அவர்கள் கூறுகையில், கூட்டம் நிமிடங்களில் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இந்த முன்மொழிவுக்கு இறுதி ஒப்புதலும் கிடைத்துள்ளது. இதர் தொடர்பான உத்தரவுகள் விரைவில் டிஆர்பியில் வெளியிடப்படும். ரீடெவலப்மெண்ட் செய்யப்பட்ட கட்டிடங்களில் மொத்த பரப்பளவில் 10% வணிக பயன்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த இடம் குடியிருப்பு சங்கங்களுக்கு நிரந்தர வருமான ஆதாரத்தை உருவாக்கும். அத்துடன் தகுதியற்ற வணிகங்களுக்கு இடமளிக்க இந்த இடம் பயன்படுத்தப்படும். தகுதியுள்ள வணிக கடைகளுக்கு இலவச இடம் வழங்கப்படும். அதே நேரத்தில் தகுதியற்ற கடைகளுக்கு ஆதரவாக தோய்மையாக 6000 முதல் 8000 யூனிட்டுகள் வரை இலவச இடம் வழங்கப்படும். தாராவியில் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கீட்டிலிருந்து இடத்தை வாடகைக்கு எடுத்து உங்கள் தொழிலை தொடரலாம்.
नमस्कार, मैं राजामणि, Dharavi अन्न पदार्थ उत्पादक उन्नति संघ का सेक्रेटरी हूँ। Dharavi redevelopment में सभी मेंबर का जगह मांगा था कारखाना, और उनका साथ साथ सभी व्यापारी का Dharavi में सभी व्यापारी का धंधा करने के लिए जगह देगा करके रीडेवलपमेंट का सीयू सर ने, श्रीनिवासन सर ने वादा किया। वो सुन के बहुत बहुत अच्छा लग रहा है। हम लोग बहुत सभी धंधा वाला का छोड़ना नहीं चाहिए, वो अच्छा रहेगा।
धन्यवाद।
ஸ்ரீனிவாஸ் அவர்கள் மேலும் கூறுகையில், முன்னதாக இந்த தொழிலதிபர்கள் தாராவியை விட்டு வெளியேற வேண்டும் இருக்கும். ஆனால் இப்பொழுது அவர்கள் தாராவியிலிருந்து இடத்தை வாடகைக்கு அல்லது குத்தகைக்கு எடுத்து தங்கள் தொழிலை செய்யலாம்.
வணக்கம், என் பேர் பாஸ்கர். Dharavi உணவு உற்பத்தியாளர் நலச்சங்கத்தின் துணை பொருளாளர். Dharavi டெவலப்மெண்ட் தாராவியில் சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கு அனைத்து வியாபாரிகளுக்கும் தாராவியில் தொழில்பேட்டை அமைத்து தரப்படும் என்று Dharavi டெவலப்மெண்ட் சிஓ சீனிவாசன் சார்னே வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தாராவிலே எல்லாத்துக்கும் அமைச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நன்றி.
விவரங்கள் அளித்த ஸ்ரீனிவாஸ் அவர்கள் இது தகுதியான மக்களின் உரிமைகளை பாதிக்காது என்றும் கூறினார். தகுதியற்றவர்களுக்கு இலவச வீடுகள் அல்லது மனைகள் கிடைக்கும். ஆனால் தகுதியற்றவர்களுக்கு அதற்கு வாடகை செலுத்த வேண்டும். இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.